இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
செமையாக இருக்கு. காமெடி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ. அந்த கிங் காங் தான் பயங்கரமாக வேற லெவல் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் சிரிப்பாக நான் சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
ஆ மஜா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் செம்ம ஜாலியாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா. Jiiva பக்காவாக பண்ணியிருக்காருண்ணா, சூப்பராக பண்ணியிருக்காரு. விவசாயி பற்றி பேசியிருக்காரு. நல்லா இருக்கு படம்.
படம் சூப்பராக இருக்குண்ணா. அவரும் செம்ம நல்லா நடிச்சிருக்காரு. காங்கும் சூப்பராக இருக்கு.
நல்லா தானே இருந்தது. குரங்கு சீன் தான் ஹீரோனே சொல்லலாம். அது போர் அடிக்காம போகுது. குத்த காசுக்கு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. பேங்களை கொள்ளடிச்சு நல்லா காமெடியாக கலகலான்னு இருக்குது.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் சூப்பர் தலை, சூப்பர் தலை.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர் ஜி.
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
Super bro. படம் சூப்பராக இருக்கு. சூப்பர்
சூப்பராக வேற லெவலில் இருக்கும்.
நல்லா இருக்கு.
சரியா இருந்துச்சுண்ணா. நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா
அல்டிமேட் ப்ரோ.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
தம்ம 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 பாருங்க தாங்க மச்சான். படம் சூப்பராக இருக்குதுண்ணா. காமெடி நல்லா இருந்துச்சு. Yogi Babu காமெடி
செம காமெடி டியூட்.
வேற லெவல்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B shalini pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் பண்ணுங்க.